இந்தியாவின் மிகச்சிறந்த ராஜதந்திரி மற்றும் பொருளாதார மேதையான ஆச்சாரிய சாணக்கியர் ஒரு சாதாரண பாலகனை மாபெரும் பேரரசராக மாற்றியவர். 2300 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் எழுதிய chanakya neeti இன்றும் நவீன கால நிர்வாகத்திற்கும் தனிப்பட்ட வெற்றிக்கும் ஒரு பாடப்புத்தகமாக திகழ்கிறது. இன்று நாம் அவரின் 7 முக்கிய வெற்றி ரகசியங்களை பற்றி பார்க்கப் போகிறோம். ரகசியங்களை காத்தல். உங்கள் திட்டங்களை யாரிடமும் முன்கூட்டியே பகிராதீர்கள். ஒரு வேலையை செய்து முடிக்கும் வரை அதன் ரகசியத்தை காக்க வேண்டும். உங்கள் பலவீனம் அல்லது மிக முக்கியமான இலக்குகளை மற்றவர்களிடம் சொல்லும்போது பொறாமை கொண்டவர்கள் அல்லது எதிரிகள் அதை தடுக்க முயலலாம். செயல் முடியும் வரை மௌனம் காப்பதே வெற்றிக்கு முதல் படி. காலத்தின் மதிப்பு. காலத்தை வீணடிப்பவன் தன்னைத்தானே அழித்துக் கொள்கிறான் என்கிறார் சாணக்கியர். கடந்து போன காலம் ஒருபோதும் திரும்பாது. வெற்றிகரமான மனிதர்கள் எப்போதும் இன்றைய வேலையை இன்றே முடிப்பவர்கள். எந்த ஒரு செயலை செய்யும் முன்பும் 3 கேள்விகளை கேளுங்கள். நான் ஏன் இதை செய்கிறேன்? இதன் முடிவு என்னவாக இருக்கும்? நான் இதில் வெற்றி பெறுவேனா? மற்றவர்களின் தவறிலிருந்து கற்றல். சாணக்கியரின் கூற்றுப்படி நாமே தவறு செய்து அதிலிருந்து பாடம் கற்க நமக்கு போதிய ஆயுள் கிடையாது. புத்திசாலிகள் மற்றவர்கள் செய்த தவறுகளை கவனித்து தாங்கள் அந்த தவற்றை செய்யாமல் தப்பித்துக் கொள்கிறார்கள். வரலாற்றையும் உங்களை சுற்றியுள்ளவர்களின் அனுபவங்களையும் கூர்ந்து கவனியுங்கள். பயத்தை எதிர்கொள்ளுதல். பயம் உங்களை நெருங்கும் முன் அதை அடித்து துன்புறுத்தி விரட்டுங்கள் என்கிறார் சாணக்கியர். ஒரு காரியத்தை செய்ய பயந்தால் அந்த பயம் உங்களை செயலிழக்க செய்யும். பயம் வரும்போதே அதை எதிர்த்து நில்லுங்கள். அது தானாகவே மறைந்துவிடும். துணிச்சலே வெற்றியின் அடையாளம். நட்பு மற்றும் சுற்றுப்புறம். உங்களை சுற்றி இருப்பவர்களே உங்கள் தரத்தை தீர்மானிக்கிறார்கள். தீய பழக்கம் உள்ளவர்கள், முட்டாள்கள் அல்லது எதற்கெடுத்தாலும் எதிர்மறையாக பேசுபவர்களிடம் இருந்து விலகி இருக்க வேண்டும். ஒரு பாம்பிற்கு பல்லில் விஷம், தேளுக்கு கொடுக்கில் விஷம், ஆனால் ஒரு கெட்ட மனிதனுக்கு உடல் முழுவதும் விஷம். எனவே நல்லவர்களுடன் மட்டும் நட்பு கொள்ளுங்கள். செல்வத்தை சேமித்தல். பணம் என்பது கஷ்டகாலத்தில் உதவும் சிறந்த நண்பன். பணத்தை சம்பாதிப்பது எவ்வளவு முக்கியமோ அதை சேமிப்பதும் அவ்வளவு முக்கியம். அனாவசிய செலவுகளை குறைத்து எதிர்காலத்திற்காக முதலீடு செய்வது ஒரு ராஜதந்திரியின் குணம். லக்ஷ்மி தேவி ஓரிடத்தில் நிலையாக இருக்க மாட்டாள். உழைப்பும் சேமிப்பும் மட்டுமே அவளை தக்க வைக்கும். சாணக்கியரின் இந்த உத்திகள் வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை வாழ்வியல் ஆயுதங்கள். திட்டமிடுதல், கடின உழைப்பு, மௌனம், துணிச்சல் இவை நான்கும் இருந்தால் நீங்கள் எந்த துறையிலும் தோற்க மாட்டீர்கள்.